அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அறநூல்கள் தொடர்பான செய்திகள் வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம ஏலாதி என்னங்கிறத பார்த்துடலாம். ஏலாதி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மருந்து பொருட்களால் ஆன நூல் தான் ஏலாதி. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஏலாதியும் ஒன்று. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நூல்களில் அது எந்த வகை நூல்களில் ஒன்று அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இதுவும் பார்த்திங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் எத்தனை வெண்பாக்களை உடையதுன்னு பாருங்க. சிறப்பு 1000, தற்சிறப்பு 1000, பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. அப்போ ஏலாதியில மொத்த வெண்பாக்கள் 81. 4 அடிகள்ல 6 அருங்கருத்துக்களை இந்நூல் நவில்கிறது. 4 அடியில 6 அருங்கருத்துக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திரிகடுகம் 3 கருத்துக்கள், சிறுபஞ்ச மூலம் 5 அருங்கருத்துக்கள். ஏலாதி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா 6 அருங்கருத்துக்களை இந்நூல் கூறுகிறது. இந்நூலின் வேறு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழருக்கு அருமருந்து போன்றது. அதான் வந்து ஏலாதி தமிழருக்கு அருமருந்து போன்றது. இதுதான் வேறு பெயரும் கூட. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆன பொருளாலானது. அந்த சிறுநாவற்பூ அதுக்கு பார்த்தீங்கன்னா நாககேசுரம் அப்படிங்கிற பேரும் இருக்கு. இதையும் நோட் பண்ணி வைங்க. அப்போ இந்த ஏலாதியில எது முதன்மையான பொருள் அப்படின்னு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஏலத்தை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆனது ஏலாதி. இது ஒரு மருந்து பொருள். இதை வந்து சாப்பிட்டா என்னாகும்? உண்ணுபவரின் உடற்பணியை போக்கும். அதுபோல இந்நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். ஒவ்வொரு நூலுக்கு இப்போ 5 மருந்துகளுக்கு என்னங்கிறத பார்த்தோம், 3 மருந்துகளுக்கு. ஏலாதியில பார்த்தீங்கன்னா அந்த 6 கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்போரின் அறியாமையை அகற்றும். இது எது கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இது சில டைம் என்ன வேணாலும் கேட்குறாங்க. இந்த பாடல் கொடுத்து இது நூலில் எத்தனை பாடலாக வந்துள்ளது, பாடமாக வந்துள்ளதுன்னு கூட கேட்பாங்க. அதனால 59வது பாடலாக இந்த 10th old தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏலாதியை இயற்றியவர் யார்? ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். கனினா என்ன? சோதிடம். மேதாவியார் அப்படின்னா வல்லவர் என பொருள்படும். இவருக்கு கனி மேதையர் அப்படிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. இவர் சமண சமயத்திற்கு உரிய பண்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். அப்போ சமண சமயத்திற்குரிய பண்பு, உயரிய பண்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லாமை. இதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. இவர் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை படைச்சுள்ளாரு. அதுல ஏலாதி, மற்றொரு நூல் பார்த்தீங்கன்னா திணைமாலை 150 என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். இதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கேள்விகள். இதில் ஒரு அப்படியே ஒரு கோத்ரூ பண்ணிடலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று ஏலாதி. ஏலாதியில் எத்தனை வெண்பாக்கள் உடையதுன்னு பார்த்தீங்கன்னா 81 வெண்பாக்கள். ஏலாதி எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 6 அறக்கருத்துக்கள். தமிழருக்கு அருமருந்து என்று போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஏலாதி.
இதுல எத்தனை பொருட்கள், மருந்து பொருட்கள்? ஏலம் தான் முதன்மையான மருந்து பொருள். அடுத்தது லவங்கம், சிறுநாவற் பூ, சுக்கு, மிளகு, திப்பிலியால் ஆனது ஏலாதி. சிறுநாவற் பூவிற்கு மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா நாககேசுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏலாதி இந்த 6 அருக்கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா கற்போரின் அறியாமையை அகற்றும். நம்ம 10th தமிழ் ஓல்டு புக்கில் 59வது பாடலாக வந்து அந்த பாடலை பார்க்க போகிறோம். ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். கனினா ஜோதிடம், மேதாவியார்னா வல்லவர். இவருக்கு கனி மேதையர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. சமண சமயத்தை சார்ந்தவர். காலம் வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு. சமண சமயத்திற்குரிய உயரிய பண்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லாமை. இவர் 18 கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல் எழுதியிருக்காரு, ஏலாதி மற்றும் திணைமாலை 150. அவ்வளவுதான், இது நம்ம முடிச்சிட்டோம். இதில் இப்போ ஏலாதி புதிய புத்தகத்திலெல்லாம் கிடையாது, 10th பழைய தமிழ் புத்தகத்தில் ஏலாதி இருக்கு. அந்த பாடல் என்னன்னு பாருங்க. வணங்கி வழியொழுகி மாண்டோர் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா பொருள், பிறருக்கு பணிந்தும் நல்வழியில் நடந்தும் மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை நவிலும் வண்ணம் வாழும் பழியில்லா மன்னன் நூல்களெல்லாம் போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. அப்ப இந்த எதெல்லாம் பின்பற்றணும், ஒரு மன்னனா இருந்தா பிறருக்கு பணியணும், நல்வழியில நடக்கணும், மாண்புடைய சான்றோர் அறிவுரைகளை கேட்கணும், நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்து அதை பின்பற்றி வாழும் பழியில்லா மன்னன் வந்து நூல்கள் போற்றும்படி வாழ்வான். இதான் வந்து பாத்தீங்கன்னா வணங்கி வழியொழுகி மாண்டோர் சொல் கொண்டு என்ற தொடங்கும் பாடல்ல பொருள். இதுல வணங்கி வழியொழுகி மாண்டோர் சொல் கொண்டு இல்லைன்னா வணங்கி வழியொழுகி என்ற வரி இடம்பெற்ற நூல் எது, நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து இந்த வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்பாங்க. அதனால அந்த 4 வரிகளையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுல வணங்கி அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பணிந்து, மாண்டார் மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள், நோக்கி ஆராய்ந்து. இந்த நுணங்கிய அடிக்கடி கேள்வியா கேட்டிருக்காங்க. இலக்கண குறிப்பு பாருங்க. நூல் நோக்கி என்ன சொல்லுவோம், நூலை நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தை குறிக்கும். இதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏலாதியை பொறுத்த வரைக்கும். இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சில என்னங்கிறத பார்த்துடலாம். நுணங்கி நூல் நோக்கி இலையா, இத்தொடரில் நுணங்கி நம்ம பார்த்ததுதான். நுணங்கினா நுண்ணறிவு என பொருள்படும். கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஒவ்வொரு பாடல்லையும் அவர் ஏதாவது சமயத்தை சார்ந்திருந்தால் அதை நல்லா நோட் பண்ணி வைங்க. கனி மேதாவியார் வந்து பாத்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி பாத்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? இது நற்றிணை, பரிபாடல், 8 தொகை வரும், குறிஞ்சிப்பாட்டு, 10 பாட்டுல வரும். ஏலாதி மட்டும்தான் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? பார்த்தோம், திணைமாலை 150, ஏலாதி. இது 2 நூல்களை படைத்தவர் கனி மேதாவி ஆவார். இதுல பொருத்துகள்ல அடிக்கடி சிறுபஞ்ச மூலம் யார் இயற்றியது? காரியாசான்.
திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதியார், பழமொழி 400 முன்றுறை அரையனார், ஏலாதி வந்து கனி மேதாவியாரால் இயற்றப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. இதில் ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் இதெல்லாம் மருந்து பொருட்களால் ஆனது. ஆசாரக்கோவை என்பது பொருந்தாத ஒன்று. அடுத்தது ஒன்று பாருங்க, பட்டியல் 1 சொற்றொடரை பட்டியல் 2 உள்ள சொற்றொடருடன் பொருத்துக. இதுல களவழி 40 பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறநூல், பொய்கையாரால் இயற்றப்பட்டது. அதில் புறப்பொருள் பற்றி பேசுகிறது. முதுமொழி காஞ்சி இது நிலையாமையை பற்றி பேசுகிறது. நாலடியார் வேளாண் வேதம் என்று போற்றப்படுகிறது. ஏலாதி 6 மருந்து பொருட்களால் ஆனது. இது மாதிரியும் பார்த்தீங்கன்னா 6 மருந்து என்ன, 3 மருந்து என்னங்கிறத கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஏலாதி பார்த்தோம், 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ புக்கில் ஓல்டு தமிழ் புக்கில் பார்த்தீங்கன்னா ஏலாதி இதில் நம்ம பார்த்ததே தான், பொருள், இலக்கண குறிப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்கில் ஏலாதி எந்த வகை நூல்களில் ஒன்று, இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கனிமேதாவியாரின் காலம் என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிபி 5ஆம் நூற்றாண்டு, கடைசங்க காலம்னு நினைக்கிறேன். இதில் கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். மருந்து பொருட்களில் பெயரில் அமைந்த இரு நூல்கள். இதில் எது வரும்? திரிகடுகம், ஏலாதி, இது ரெண்டு தான் மருந்து பொருட்களால் அமைந்த இரு நூல்கள். இதில் உரிய எழுத்து நூலு, நோக்கி, வாள், இதில் நுனித்து 2 சொல்லி நீ வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் தமிழில் திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மும்மருந்து. 18 கீழ்கணக்கு நூல்களில் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூல்கள் 3. அதில் முதலாவதாக அமைந்த நூல் திரிகடுகம். இது வந்து எதனாலானது? சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் கலந்த மருந்து உடல் நோயை தீர்ப்பது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் உள்ள 3 கருத்துக்கள் உள்ளத்து நோயை தீர்ப்பதால் இந்நூல் திரிகடுகம் என பெயர் பெற்றது. 100 வெண்பாக்களை கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் நல்லாதனார். அப்ப இது 3 அறக்கருத்துக்கள். இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். இரண்டாவதாக அமைந்த நூல் சிறுபஞ்ச மூலம். இதுல என்னென்ன இருக்கு? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 வேர்கள் கலந்த மருந்து உடலை வலுப்படுத்துவது போல இந்நூலின் ஒவ்வொரு செய்யுளிலும் அமைந்த 5 கருத்துக்கள் வாழ்வுக்கு வலிமை சேர்ப்பதால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இது 102 வெண்பாக்களை கொண்டது. இந்நூலின் ஆசிரியர் காரியாசான்கிறத பார்த்தோம். மூன்றாவதாக அமைந்த நூல் ஏலாதி. ஏலம், லவங்கம், பட்டை, நாககேசரம், மிளகு, திப்பிலியாலானது. அப்போ 18 கீழ்கணக்கு நூல்கள்ல 3 மும்மருந்து நூல்கள்னா திரிகடுகம் 3 கருத்துக்களை பேசுகிறது, சிறுபஞ்ச மூலம் 5 கருத்துக்கள், ஏலாதி. இதுல என்னென்ன பொருள்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமா நல்லா நோட் பண்ணி வைங்க. அடுத்தது இது அப்படியே பார்த்தீங்கன்னா மருந்து பொருள்களால் ஆனது சுக்கு, மிளகு, திப்பிலி, திரிகடுகம், ஏலம்.
இது வந்து ஏலாதி பார்த்தீங்கன்னா ஏலம், லவங்கம், நாககேசுரம், திப்பிலி, சுக்கு, மிளகு 6 பொருட்களால் ஆனது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம், நெருஞ்சி, கண்டங்கத்திரை, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லியால் ஆனது. இதில் தான் நம்ம சிறுநாவற்பூ நாககேசுரம்ங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏலாதி பற்றிய ஒரு டீட்டெயில்டான ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.